கடந்த நான்கு ஆண்டுகளாக எந்தவிதமான பராமரிப்புகளும் இன்றி பூட்டப்பட்டு கிடக்கும் யுவகேந்திரா இளைஞர் விடுதி. மரம் செடி கொடிகள் படர்ந்து வளர்ந்து கட்டிடத்தின் கண்ணாடி ஜன்னல்கள் எல்லாம் நொறுங்கி விழுந்து யாருக்கும் பலன் இல்லாமல் அனாதரவாக நிற்கும் இளைஞர் விடுதி. திருச்சி ரேஸ்கோர்ஸ் சாலையில் அண்ணா விளையாட்டு அரங்கத்தின் செயல்பட்டு வந்த நேரு யுவகேந்திரா இளைஞர் விடுதி கடந்த நான்கு ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமல் பூட்டப்பட்டு கிடக்கின்றது. இதன் காரணமாக மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள திருச்சிக்கு வருகை தரும் விளையாட்டு வீரர்களுக்கு தங்குவதற்கு தேவையான இடம் கிடைக்காமல் பரிதவித்து வந்தனர். இந்த நிலையில் இந்த கட்டிடத்தின் தற்போதைய நிலையை திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் துரை வைகோ அவர்களின் கவனத்திற்கு விளையாட்டுத்துறையைச் சேர்ந்த சில மாணவர்கள் எடுத்துச் சென்றனர். அவர்களின் கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்த திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் துரை வைகோ விரைந்து அந்த கட்டிடத்திற்கு நேரடியாக சென்றதோடு கட்டிடத்தை முழுவதுமாக சுற்றி வந்து பார்வையிட்டதோடு உடனடியாக இது தொடர்பாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களிடம் இந்த கட்டிடத்தின் நிலைமையை எடுத்து கூறி மீண்டும் இந்த கட்டிடம் புத்துயிர் பெற்று விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெறும் இளைஞர்களுக்கு பயன் உள்ள வரையில் அமையுமாறு புனரமைத்து தருவதாக உறுதியளித்துள்ளார். நான்கு ஆண்டுகளாக யாருக்கும் பலன் இல்லாமல் கேட்பாரற்று கிடந்த இந்த நேரு யுவகேந்திரா இளைஞர் விடுதி இன்று பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களின் கண்களில் பட்டு விரைவில் புனரமைக்கப்பட்டுவிடும் என்பதை விளையாட்டை உயிராக நேசிக்கும் ஒவ்வொரு இளைஞர்களின் உணர்வாக உள்ளது. New Trichy Times செய்திகளுக்காக சங்கர் சுப்பிரமணியன்.
ஆஃபீஸ் எங்க இருக்கு? ஆஃபீஸ்
Four thousand
four thousand எப்போ கடைசி டூ இயர்ஸ் ஆயிடுச்சு எங்கள் ஆப்ரேட் நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஓவராங்க சார். ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆமாம் சார், டூ தௌசண்ட்.
நாலு வருஷம் இல்லாமல் சார், நாலு வருஷம் செயல்பாட்டு இல்லாமல் ஆக்சுவலி இங்கே என்னென்ன நடக்கும் இங்கெல்லாம்?
ஆமாம் சார். யூத் வந்து ஆல் இந்தியா லெவலில் வந்து எஜுகேஷனல் டூர்லாம் வராங்க சார்.
சரி
அவங்க தங்குவாங்க. ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் வரவங்க வந்து தங்குவாங்க.
சரி சரி.
அதான் யூத்துக்காக கட்டப்பட்டது.
யூத் ஹாஸ்டல், அதாவது நாடு முழுவதும் இருக்கிற இளைஞர்கள் வந்து வந்து இங்கே தங்குறதுக்கு, அதாவது கல்வி கல்விக்காண்டியும் ஆராய்ச்சி சம்மந்தமானது, விளையாட்டு சம்மந்தமாகவும், ப்ளஸ் என்சிசி, என்எஸ்எஸ் போன்ற விஷயங்களுக்கு வந்து வர்றவங்க, திருச்சிக்கு வர்றவங்க தங்குறதுக்கு உண்டானது குறைந்த செலவில், அதாவது ரொம்ப ரொம்ப மீகர் அமௌண்ட் தான் அவங்க கட்டுறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். குறைந்த, ஆமாம் சார், குறைந்த கட்டணத்தில் சார். ஆமாம் சார்.
அது இல்லாமல் எல்லாரும் இங்கே மாணவர்கள் இளைஞர்கள் வந்து ஒருங்கிணைக்கிற ஒரு ஒரு இடமா இருக்குது.
ஆ இடம் தான் சார்.
கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்சு, சோஷியல் இன்டெகிரேஷன் நடக்கிற ஒரு இடம்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
பட் எல்லாம் இங்கே நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக இருக்குது. பட் என்ன நம்ம திருச்சி மாதிரி முக்கியமான நகரங்கள்லேயே நகரத்தில் இது என்ன செயல்பாடு இல்லாமல் இருக்குது.
ம்.
பட் இது இது நம்ம இது கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? இதுக்கு ஃபண்டு கேட்டு
Sir two thousand twenty ஒன்லேயே நம்ம வந்து சிபிடபிள்யூ கேட்டுட்டு இது எஸ்டிமேஷன் வாங்கியிருக்கோம் சார்.
சரி சரி,
வாங்கிட்டு அங்கே சென்ட்ரலில் கலெக்டர் சார் மூலியமாக அனுப்பிச்சிருக்கோம் சார்.
ஓகே. எப்போ அனுப்பிச்சோங்க அந்த மனு?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ ஜனவரியில் நம்ம அனுப்பிச்சிருக்கோம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம அமைச்சிருக்கோம். த்ரூ கலெக்டர் வந்து நம்ம மினிஸ்ட்ரிக்கு அமைச்சிருக்கோம், சென்ட்ரல் மினிஸ்ட்ரிக்கு அமைச்சிருக்கோம்.
அனுப்பிச்சிருக்கோம் சார். ஆ ஆமாம் சார். ஏன்னா இந்த கலெக்டர் சார் தான் இந்த இது ஹாஸ்டல் மேனேஜ்மெண்ட் கமிட்டியோட சேர்மன் சார்.
ஓகே ஓகே, அவர் மூலியமாக போனோம், உங்களுக்கு அவர் மூலியமாக போனோம்.
அதனால அவர் சார் மூலியமாக அனுப்பிச்சிருக்கோம். ஆமாம் சார்.
பட் இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அமைச்சாச்சு. நம்ம கிட்டத்தட்ட நைன்டி லேக்ஸ் கேட்டிருக்கோமா?
ஆமாம் சார்.
Ninety lakhs sixty two thousand கேட்டிருக்கோம், நம்ம கேட்டிருக்கோம்.
Ninety lakhs ஆகும். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்
அது பட் கிட்டத்தட்ட இப்போ மனு கொடுத்து நம்ம இது மாதிரி கேட்டே கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் மேலே ஆகுது, மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆமாம்
பார்ப்போம், உள்ள போய் பார்ப்போம்.
Hall sir, meeting hall.
சரி, அது கிச்சன், அது பேண்ட்ரி மாதிரி அதுக்கு
ஆமாம் சார். இது வந்து வார்டன் இங்கே அந்த டைமில் வார்டன் அவங்க ரெசிடென்ஸ் ஆஃபீஸ்
ஓ திறக்க சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
கவர்மெண்ட் கிச்சன் தனி, இதெல்லாம் கொஞ்சம் தனியாக இருக்குங்க. இப்போ இதுக்கு வார்டனுக்கு ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க நீங்க, அவங்க என்ன பண்றாங்க?
சார் இங்கே அந்த போஸ்ட் இல்லை சார். அது அந்த டைமில் ஆரம்பிச்சு நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஆரம்பிச்சாங்க.
சரி,
அந்த டைமில் இருந்தார் ரிட்டையர்டு ஆர்மி இருந்தார்.
அவங்க போஸ்ட் போட்டிருந்தாங்க.
போஸ்ட் போட்டிருந்தாங்க சார். அவருக்கு அப்புறம் வந்து யாருமே இல்லை.
இப்போ இது எப்போ கடைசியா இங்க இயங்கி நீங்க சொல்றீங்க, அது கடைசி இயங்குனது நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம் சார்.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்தார் வார்டன் இருந்தாருங்க.
இல்லை, வார்டன் வந்து சார் டிஎஸ்ஓ கண்ட்ரோலில் தான் sir.
யாரு control?
D S O district sports officer கண்ட்ரோலில் தான் இருந்து அவங்க கண்ட்ரோல்.
அவர் கண்ட்ரோல்ல. இப்போ யாரும் இங்க மேனேஜர் மாதிரி இருப்பாங்க இங்க?
எங்கள் மேனேஜர் அவங்க தான் சார் அடிஷ்னலாக பார்த்து. இப்போ நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் அடிஷ்னலாக பார்க்குறோம், அவங்களும் அடிஷ்னலாக பார்த்துட்டு இருப்பாங்க சார்.
ஓகே, மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ்
ஆமாம் சார். ஆமாம் சார். இந்த இதில் வந்து வந்த ரெவன்யூவில் வச்சு தான் சார் அவங்களுக்குலாம் சேலரி கொடுப்பாங்க.
சேலரி இது.
ஆமாம் சார்.
நீங்க ஒருத்தர் இருந்திருப்பாரு, பொறுப்பாளராக இருந்திருப்பார் இல்லையா, மேனேஜரா இருந்திருப்பார் இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இங்க இங்க சொல்றேன்.
ஆ ஆ அதுக்கு முன்னாடி தான் சார் நாங்கள், இப்போ இல்லை சார்.
பாய் பாய்
இன்டீரியர் தான் எல்லாமே ஆமாம் சார்.
பட் எல்லாமே ஜாயின் இதெல்லாம் வெளியே வந்திருக்குங்க எல்லாமே.
ஆ
ரீடிங் ரூம், அது ரீடிங் ரூம், இதோட ஆஃபீஸ் இது.
ஆமாம் சார். ஆஃபீஸ் வந்து சார்.
Two thousand check in check out எட்டு எட்டு மணி எண்பது. இது அப்போ வந்து எவ்வளோ வந்தது? சென்ட்ரல் ஃபண்ட்ஸ்ல கட்டினது.
ஆ ஆமாம் சார். ஆமாம் சார்.
இதெல்லாம் ரூம்ஸுங்களா?
ஆமாம் சார்.
எவ்வளோ இருக்கு?
செவன் சார்.
ஏழு ரூம், செவன் ரூம்ஸ், ஒரு டாமெட்ரி, ஆறு டாமெட்ரியா?
ஆறு வந்து டார்மெண்ட், ஆறு வந்து டார்மெண்ட்ரி சார். ஆமாம் சார்.
ஒரு டாமெட்ரி ஒரு இதுல எவ்வளவு தங்க வருது?
ஒரு ஏழு பெட்டு போட்டேன் சார்.
ஏழு பேர். இப்போ கிட்டத்தட்ட நான் டாமெட்ரி நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் தங்குறாங்க.
ஆமாம் சார்.
நாற்பத்தி ரெண்டு பேர் தங்கலாம்.
ஆமாம் சார்.
ரூம் வந்து ஒரு தனியாக ரூம் ஒன்று இருக்கு, சிங்கிள் ரூம்.
ஒரு ரெண்டு ரூம் இருக்குது சார். சிங்கிள் ரெண்டு ரெண்டு பெட்டு போட்ட மாதிரி இருக்கும் சார்.
மேல என்ன இருக்கு?
மேலே ஓப்பன் ஸ்பேஸ் தான் சார்.
Open space.
அதில் தான் அது அதுவுமே அது மாற்றணும் சார்.
அது டாமெட்ரி மேலேயா?
மேலே டார்மெண்ட்ரி மேலே சார் எல்லாமே.
டாமெட்ரி அது
ஆமாம், டார்மெண்ட்ரி எதுவும் கிடையாது சார். இது ஓப்பன் ஸ்பேஸ் தான் சார்.
Open space.
அதுதான் இங்கே போர்வெல்ல தண்ணியே இல்லை சார்.
ஆ.
எல்லாமே அந்த ஸ்டேடியத்துலேருந்து தான் தண்ணி எடுத்துக்கிறோம்.
ஏன் இவ்வளோ பெரிய ஏரியா இருக்கு, போர் போட்ட தண்ணி வரலையா?
அந்த அந்த போர்வெல் தண்ணி வரல சார். பழைய போர்வெல் அங்கேருந்து தான் தண்ணி எடுக்குது.
பில்டிங்கே இதாயிரும். அட்லீஸ்ட் அந்த மரங்கள்லாம் மரத்து, ஏன்னா ஸ்டாஃப் வச்சு கம்ப்ளீட்டாக அந்த மரங்கள்லாம் செடிகள் பில்டிங்கே போயிடும் உங்களுக்கு.
சரி
எங்க ஸ்கூல் இல்லை, அது
இல்லை சார், அது ஸ்டேடியம் ஆமாம், டென்னிஸ் போர்ட்.
ஸ்டேடியம். நம்மளுடைய காம்பவுண்ட் அது அந்த இது இருக்குங்களா?
அந்த அந்த இது வரைக்கும்.
அது ஒரு
ஆமாம் சார், அது வரைக்கும்.
அது என்ன பில்டிங் அது?
லா காலேஜ் சார், லா காலேஜ்.
லா காலேஜ். இல்லை, கல் கட்டிடமா அது?
ஆமாம் சார், ஆமாம். எல்லா
கம்ப்ளீட் பில்டிங்கே இது பண்ணி விட்டுருவாங்க.
அது சிபிடிபி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம் சார். அவங்க பண்ணி தரேன்னு சொன்னாங்க.
உடனே சொல்லி எனக்கு என்ன உடனே எனக்கு இந்த மரங்கள்லாச்சும் அதை எடுத்துடணும்.
சரிங்க சார், சரிங்க சார்,
நான் ஃபண்டுக்கு மினிஸ்டர்கிட்ட பேசி இது பண்ணுறேன் நான்.
சரிங்க சார்.
இது நீங்கள் இந்த மரங்கள்லாச்சும் உடனே நம்ம எடுத்துடணும்.
ஆ சரிங்க சார். இல்லை தண்ணி லீக் ஆகிட்டு எனக்கு செவுருல தான் இறங்குது சார்.
இல்லை உங்களுக்கு இந்த மரம் வேர் விட்டுச்சுனாலே உங்களுக்கு இதாயிரும். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இதுவுமே மா இதாகிடும் உங்களுக்கு மேலே இது.
நாங்கள் எஸ்டிமேஷன் கொடுத்தா two thousand twenty one sir.
Okay, இப்போ அது மாற்றிருங்க மாற்றிருங்க மாற்றி எனக்கு எஸ்டிமேட் எவ்வளோ நாளில் ரெடி பண்ண முடியும்?
இப்போ கொஞ்சம் காஸ்ட் வைஸ் வந்து ரைஸ் ஆகி ரைஸ் ரைஸ் ஆகிருக்கும் சார். சரிங்க சார். நாங்கள் சிபிடபிள்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறோம் சார்.
விஷயம் நார்மலாக எவ்வளோ நாளாக எடுப்பாங்க அவங்க?
அவங்க ஒரு ஒன் மந்த் ஆகும் சார். அவங்க விசிட் எகைன் வந்துகிட்டே இருப்பாங்க. விசிட் வந்து தான் பண்ணுவாங்க சார்.
சரி சரி. சிபிடபிள்யூடி வந்து இங்கே எங்கே இருக்குது ஆஃபீஸு?
நம்ம தூவாப்படி சார், என்ஐடியில் தான்.
துவாக்குடி. நான் ஒரு லெட்ரு நான் இமீடியட்டாக இன்றைக்கி அடிச்சிடுறேன்.
சரிங்க சார்,
இல்லை நீங்கள் ஒன்று ஒரு ஒரு ஹெல்ப்பு, நீங்கள் அந்த எஸ்டிமேட் கேட்டு நான் கேட்குற மாதிரி ஒரு டிராஃப்ட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிடுங்க.
சொல்லுங்கள் சார். சரி சரிங்க சார், சரி ஓகேங்க சார்.
தமிழ்லேயே அடித்து அனுப்பிச்சிருங்க.
சரி
இந்த மாதிரி நான் போய் பார்த்தேன், சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணேன்.
சரி
பண்ணும்போது வந்து இந்த மாதிரி ரொம்ப மோசமாக இருந்தது. ஸோ என்னென்னா இது யாருமே கடைசி ஒரு எஸ்டிமேட் நீங்கள் இந்த வருஷத்துக்கு போட்டிருக்கீங்க, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு.
சரி
இப்போ கரண்ட்டும் எனக்கு ஒரு எஸ்டிமேட் எனக்கு இம்மீடியட்டாக இம்மீடியட்டாக நான் அமைச்சரை நான் அடுத்து ஒரு பத்து நாளில் பார்க்க போகிறேன், டெல்லியில் போய் பார்க்க போகிறேன்.
சரி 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 சரி
ஏன்னா இம்மீடியட்டாக எனக்கு வந்து ஒரு இது மாதிரி சொல்லி நீங்கள் வந்து எனக்கு எஸ்டிமேட் ரிவைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுங்க.
சரி சரி
நீங்கள் அடிச்சீங்கன்னா நான் அப்படியே நான் லெட்டரில் அடிச்சு பிரிண்ட் பண்ணி, நான் எங்காலுக்கு அடிச்சு வச்சுக்கோங்க, அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது இருக்கும் உங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்னால உங்களுக்கு தெரியும்.
சரி நான் அடிச்சு போடுறேன்.
உங்களுக்கு அடிச்சிங்கன்னா அதே நான் பிரிண்ட் அவுட் எடுத்து நான் அவங்களுக்கு கொடுத்துறேன்.
சரிங்க சரி
அமைச்சர்கிட்ட இவங்க இவங்ககிட்ட கொடுக்க சொல்லிடுறேன், ஆஃபீஸ்க்கு நேரத்தில் போய் கொடுக்க சொல்லிடுறேன்.
சரி
ஒரு டென் டேஸ்க்குள்ள இன்ஸ்பெக்ஷன் பண்ணி எஸ்டிமேட் பண்ணிட்டாங்கன்னா நான் எப்படி நான் போகிறேன் டெல்லிக்கு.
சரி ஆ ஓகே சார். சரிங்க
அப்போ அவங்க அவங்களே ஏற்கனவே நான் போ பார்க்க போகிறேன் மினிஸ்டர். ஏன்னா நம்ம இங்கே இது இது இஎஸ்ஐ சப் ரீஜனல் ஆஃபீஸ் உங்களுக்கு உங்களுக்கு அலாட் ஆயிடுச்சு உங்களுக்கு திருச்சி அலாட் ஆயிடுச்சு.
சரி
அதுக்கு நான் thank பண்ணுறதுக்காண்டி போகணும். இதையே நான் கொடுத்துட்டேன்.
கேட்டு.
இது அவங்க ஏன் அப்படி குறைச்சாங்க?
அது அலாட் பண்ணி எல்லா யூத் ஹாஸ்டலுக்கும் அது மாதிரி பண்ணியிருக்காங்க சார்.
சரி,
தனித்தனி ஃபுல்லாக ஒரு
வண்டி ஆஃப் பண்ண சொல்லுங்க. பட் இது நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ அவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் பண்ண முடியுமா இதை?
அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு தான் சார் பண்ண முடியும், ஃபுல்லாக பண்ண முடியாது.
பட் யூசபிள் இது கொண்டு வந்துடலாமா?
ஆ ஒரு ரூமு இந்த மாதிரி தான் பண்ண முடியும் சார். இல்லை ஹால் பண்ணலாம், ஆஃபீஸ் ரூமு மேலே ஒரு ரூம் பண்ணலாம், அந்த மாதிரி தான் சார் பண்ண முடியும்.
ஆ ஆ
ஃபுல்லாக ஓவரால் பண்ண முடியாது சார்.
பட் என்ன சொல்யூஷன் பிறகு?
ஃபுல்லாக பண்ணால் நல்லாயிருக்கும் சார். இப்போ ஒன் ஒன் டைம்ஸ் பண்ணிட்டோம்னா அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு வந்து அதை நம்ம கையே வைக்க தேவையில்லை sir.
பட் இது எப்போ திறந்தது?
Nineteen ninety six sir.
Ninety சிக்ஸில் திறந்ததா? இது நீங்கள் அவங்க சிபிடபிள்யூடி பாருங்கள், நீங்கள் பார்த்து கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுங்க. நீங்களும்
சரி, கண்டிப்பாக சார்.
கோஆர்டினேட் பண்ணிவிட்டு எவ்வளோ மினிமமாக இது பண்ண முடியும். பட் ஏன்னா கம்ப்ளீட் யூசேஜ் தான்.
ஆமாம் சார்.
கம்ப்ளீட் யூசேஜுக்கு எவ்வளோ மினிமம் நமக்கு தேவைப்படும், குறைஞ்சபட்சம் எவ்வளோ போடும், leakage, water leakage, plumbing facilities, plumbing, electrical மற்றதெல்லாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ குறைஞ்சபட்சம் ஆகும் அப்படின்னு கேட்டு ஒரு ரீசனபிள் ஒரு எஸ்டிமேட்டாக மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நான் அவங்ககிட்ட பேசும்போது மினிஸ்டர் சொல்லிடுறேன், நீங்கள் சொல்கிற இந்த பட்ஜெட் வந்து complete we can't do anything, ஒன்றும் பண்ண முடியாது.
சரி
நீங்கள் இப்போ கவர்மெண்ட் லேண்டு உங்களுக்கு இருக்காது, நீங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வேறு எதுக்காக யூஸ் நாங்கள் இது பண்ணிக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணுறேன். ஏன்னா ப்ராக்டிக்கல் வரணும் இல்லையா?
ஆமாம் சார்.
நம்ம முக்கியமான இடத்த கொடுத்துருக்குறோம். அந்த அங்கே இருக்கிற அந்த பில்டிங் செயல்பாட்டுக்கு ஒரு இருக்கணும் இல்லையா? ஏன்னா அது முக்கியமானது. எனக்கு எல்லா முக்கியமான சிட்டிஸ்லேயும் உங்களுக்கு யூத் ஹாஸ்டலுங்கிறது இருக்குது.
ஆமாம்
யூத் ஹாஸ்டல் பர்பஸே என்ன, உங்களுக்கு வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ரிசர்ச் ரிசர்ச் ஸ்காலர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு வசதி என்ன, அது ரொம்ப கம்மியான செலவுல ஒரு தங்குற இடம்.
ஆமாம்
ப்ளஸ் நீங்கள் ஒரு கல்ச்சுரல் இன்டெகிரேஷனு, சோஷியல் இன்டெகிரேஷனு, பல விஷயத்துக்கு வந்து அதுக்காண்டி ஒரு நல்ல ஒரு பர்பஸ்க்காண்டி இதை நம்ம இந்த யூத் ஹாஸ்டல் செயல்படுது. அதே நேரத்தில் வந்து நமக்கு செயல்பாடு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு வருஷம் இல்லை, நாலு வருஷம் செயல்பாடு இருக்கிறது.
ஆமாம் சார். நாலு வருஷம்.
It reflects very poorly on us. பார்க்குறவங்களுக்கு வந்து அப்புறம் நம்மளும் விமர்சனம் பண்ணுவாங்க, உங்களை விமர்சனம் என்ன விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கொடுத்துருவோம், நான் போய் ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துட்றேன், ப்ராக்டிக்கல் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் மினிஸ்டர் கிட்ட. மினிஸ்டர் அவங்க செய்வாங்க நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம இஎஸ்ஐக்குலாம் நான் எஸ்ஆர் அவங்க சொல்லி ஒரு ஒரு மாதத்துலேயே அவங்க டூ மந்த்ஸ்லேயே அவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க நம்ம இது நம்ம சொல்லுவோம். நம்ம ஏன்னா Trichy is corporation, it's corporation, தமிழ்நாட்டில் இருக்கிற தேர்ட் பிக்கஸ்ட் சிட்டி. இதில் வந்து நம்ம இது இயங்காமல் இருந்தது, யூத் ஹாஸ்டல் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வரும். அதனால் நம்ம பேசி பேசி ஏதாவது பண்ணுவோம். பட் இவங்ககிட்ட சிபிடபிள்யூ கிட்ட ரீசனபிள் எஸ்டிமேட் கன்சர்வேட்டிவாக போட்டேன்னா கம்ப்ளீட்டாக அட்லீஸ்ட் லிவபிளாக இருக்கணும், ஹபிட்டபிளாக இருக்கணும்.
கண்டிப்பாக நான்
இங்கே இங்கே இருக்கிற பசங்க அதை பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் மற்ற இதெல்லாம் இருக்கட்டுங்க.
பார்த்து அது எனக்கு நீ லெட்ரு மாத்திரம் எனக்கு மண்டே நாளைக்கு டிராஃப்ட் நீ நீ அவர் ஷியாம் கிட்ட நான் பேச சொல்கிறேன். நான் பண்ணிட்டேன்னா நீங்கள் அதை பண்ணி இது பண்ணிக்கலாம். சரிங்களா? மண்டே மாத்திரம் எனக்கு லெட்ரு இல்லை எல்லாம் பண்ணி. ரெடி சார். வணக்கம். நேரு யுவ கேந்திரா அல்லது ம my Bharat என்று அழைக்கப்படும் இந்த அமைப்பு ஒன்றிய அமைச்சகம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இது செயல்படுகின்றது. இந்த நேரு யுவ கேந்திராங்கிறது என்னன்னா, இங்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சம்மந்தமாக இருக்குது. குறிப்பாக வந்து இங்கே யூத் ஹாஸ்டல் இருக்குது. இவங்க யூத் ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் எல்லா முக்கியமான நகரங்களும் யூத் ஹாஸ்டல் இருக்கிறோம். இந்த அமைப்பின் கீழ் தான் செயல்படுது. இந்த யூத் ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்கள் இளைஞர்கள், மாணவர்கள், அதே மாதிரி ஆராய்ச்சியாளர்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த நகரத்துக்கு வரும்போது கல்வி சம்மந்தமாக இல்லைன்னா சமூக சேவை சம்மந்தமாக அவங்க இந்த நகரத்துக்கு வரும்போது அவங்களுக்கு தங்குறதுக்கு ரொம்ப கட்டணம் கம்மியாக இருக்கிற ஒரு ஒரு வசதி தான் இந்த யூத் ஹாஸ்டல். அது இல்லாமல் நாடு முழுக்க பல்வேறு பகுதியிலேருந்து இந்த இளைஞர்கள் மாணவர்கள் வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச், கலாச்சார மற்றும் அறிவு பகிர்வு, அது இல்லாமல் சமூக ஒருங்கிணைப்பு, ஏன்னா பல பேரோட சேர்றது பழகிறதுக்கு சேர்றதுக்கு ஒரு ஒரு இடம் இருந்தது. இது இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கும் எல்லா முக்கியமான நகரங்களிலும் நம்ம அது செயல்பாட்டில் இருக்குது. நம்ம திருச்சியில் பொறுத்த வரைக்கும் இந்த யூத் ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்பாட்டில் இல்லை. முக்கியமாக காரணம் என்னென்னா, அது பராமரிப்புக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு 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 எஸ்டிமேட் போட்டு அவங்க கேட்டிருக்கிறாங்க, ஒன்றிய அமைச்சர் கேட்டிருக்கிறாங்க. அவங்க அது கேட்டிருக்காங்க, பட் அதுக்கப்புறம் யாரும் ஃபாலோ பண்ணலையான்னு தெரியல. இது வரைக்கும் அது அந்த நிதி ஒதுக்கப்படாதனால இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு இது இல்லாமல் இப்போ யாருமே இங்கே இருக்க முடியாது. இப்போ அதுக்காண்டி தான் இப்போ நான் வந்து ஒரு ஆய்வுக்காண்டி தான் வந்தேன். அது அந்த இங்கே இருக்கிற அந்த நேரு யுவ கேந்திராவுடைய அதிகாரிகள் வந்து அவங்க இன்னைக்கு அந்த இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் அவங்கள நான் வர சொல்லியிருந்தேன். நான் வந்து இங்கே ஆய்வு பண்ணிவிட்டு அவங்க எஸ்டிமேட் மாதிரி ரிவைஸ்ட் எஸ்டிமேட், இந்த எஸ்டிமேட்டு கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சிபிடபிள்யூடி மூலியமாக எஸ்டிமேட் போட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க, ஒன்றிய அமைச்சருக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் மூணு வருஷம் ஆச்சு, ரிவைஸ்ட் எஸ்டிமேட் போடுங்க, ரொம்ப கன்சர்வேட்டிவாக போடுங்க. ரொம்ப ஏன்னா குறைஞ்சபட்சம் அந்த பில்டிங்கில் இருக்கிற பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் தங்குற மாதிரி எந்த வித லீக்கேஜ், சீப்பேஜ், இந்த தண்ணி இது இல்லாமல் இது இல்லாமல் நல்லா தங்குற மாதிரி இருக்கணும். அது இல்லாமல் குறைஞ்சபட்ச வசதிகள் மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அதுக்குண்டான காஸ்ட் எஸ்டிமேட் மாத்திரம் போடுங்க, ரொம்ப என்ன போட்டுற வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். நான் திங்கட்கிழமை அந்த லெட்டர் வந்துச்சுன்னா நான் அந்த இந்த இது எந்த இது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அந்த அமைச்சகம் திரு மாண்புமிகு திரு மான்சுக் மாண்டியா அவர் அவருடைய அமைச்சகத்தின் கீழே தான் வருது. அது அவர் நான் கண்டிப்பாக அவரை டெல்லியில் சந்திக்கும் போது இது நம்ம நம்ம நேரு யுவ கேந்திரா தற்போது மை பாரத் என்று அழைக்கப்படுகின்றது. இதை சார்ந்த இந்த யூத் ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் திருச்சியில் செயல்பாட்டு இல்லாமல் இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு வருஷமாக செயல்பாட்டில் இல்லை. அதனால் இது துரிதமாக இதுக்குண்டான நிதியை ஒதுக்கி இது செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். கொண்டு வரது மூலமாக குறிப்பாக திருச்சி நகரத்துக்கு பல்வேறு நீங்கள் கிராம பகுதியிலேருந்து நாடு முழுவதும் இங்கே திருச்சிக்கு வந்து கல்விக்காண்டியும் விளையாட்டுக்காண்டியும் சமூக சேவைக்காண்டியும் குறிப்பாக நம்ம என்சிசி, என்எஸ்எஸ், இந்த ஸ்கவுட்ஸ் மூவ்மெண்ட் இது எல்லாம் இது சம்மந்தமான வரைய நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வெளியில் தங்க வேண்டியது இருக்குது. யூத் ஹாஸ்டல்னா ரொம்ப கட்டணம் குறைவாக அவங்க அவங்க தங்கிக்கலாம். அது இல்லாமல் ஒரு கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் இருக்கிறது ஒரு அருமையான ஒரு கான்செப்டோட தான் நீங்கள் நாடு முழுவதும் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் திருச்சியில் பொறுத்த வரைக்கும் இது செயல்பாட்டில் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அமைச்சர்கிட்ட சொல்லி கண்டிப்பாக ஒரு நிதி ஒதுக்குவார். இது செயல்பாட்டுக்கு வருங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், இந்த காங்கிரஸும் துரைமுருகனையும் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காங்க சார், இந்த தண்ணி திறப்புக்கு தகவல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை ஓடி இருக்கு சார்.
இல்லை, அதில் என் என்னுடைய கருத்து என்னென்னா, எனக்கு சட்டமன்ற அன்பு சட்டமன்ற அவர் சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய காங்கிரஸ் இயக்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை எனக்கு நல்ல பரிச்சயம் உண்டு. நல்ல எனக்கு பழக்கத்தில் இருக்கிறவர் தான், நான் மதிக்கக்கூடியவர் தான். ஆனால் ஒரே விஷயத்தில் நான் அவர் சொல்கிற கருத்துக்கு நான் வேறுபடுறேன். என்னென்னா, ஒரு இன்னைக்கு உங்க நீங்களே பார்க்குறீங்க, நார்த் ஈஸ்ட் மான்சூன், நீங்கள் வடகிழக்கு பருவமழை அந்த அந்த தொடங்கிருச்சு. மழை பெஞ்சிட்டு அங்கங்கே வெள்ள நிவாரண நடவடிக்கைகள்ல மாவட்ட ஆட்சியும் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. இப்போ அங்கங்கே மழை வந்து சொல்லிட்டு போயிறது கிடையாது, திடீர்னு வருது. அப்போ அடைமழை பெய்யுது திடீர்னு. அப்படி இருக்கும்போது திருச்சியில் நீங்கள் அப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் போனதுலேயே கொஞ்சம் பாதிப்பு இருந்து கேள்விப்பட்டேன். அப்போ பல்வேறு இடங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது அணைகளை வந்து கண்காணிக்கிறாங்க. அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் அணைகளை கண்காணிக்கிறாங்க, நீர் போக்குவரத்து இடங்களை கண்காணிக்கிறாங்க. உடனுக்குடன் அந்த ஆக்ஷன் எடுக்கணும். நீங்கள் குறிப்பிட்ட ஒரு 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 பத்து நிமிஷம் நீங்கள் காலதாமதம் பண்ணா கூட உங்களுக்கு அங்கே ஒரு வெள்ள அபாயம் ஏற்படக்கூடிய இது இருக்கிறதுனால அந்த அணையை வந்து பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் அந்த அதிகாரம் இந்த குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அந்த தண்ணி போச்சுன்னா கண்டிப்பாக அங்கே தண்ணி அதை திறந்து விடணுங்கிற ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த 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 அதிகாரம் அந்த உத்தரவின் பேரில் அந்த அதிகாரிகள் பொறுத்து அந்த தண்ணியை அவங்க திறந்து விட்டுருக்கலாம். எல்லாருக்கும் அவங்க சொல்லிட்டு திறந்து தண்ணியை திறந்து விடணும். அது வந்து அது நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனையாக கூட ஒரு அபாயகரமான சூழ்நிலை கூட அது உருவாக்குங்கிறதுனால எனக்கு இதில் ஒரு மாறுபட்ட கருத்து. அதே நேரத்தில் சட்டமன்ற மாணவ அவர் சட்டமன்ற உறுப்பினர் பொறுத்த அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்ன நடக்குது செய்யுங்கிறது விவரங்கள் அவங்க கொடுத்துருக்கலாம். பட் அது சொல்லிட்டு தான் திறக்கணுங்கிறது அதில் வந்து அது எனக்கு வந்து கருத்து எனக்கு வேறுபாடு இருக்கு.
சரி.